ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன், அதாவது கும்ப ராசியை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது பிறக்க இருக்கின்ற இந்த புது வருடத்தில் கும்ப ராசிக்கு உண்டான கிரக சஞ்சாரம் வந்து பார்த்திங்கன்னா நிலைகளினால் உருவாக போகும் பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க. மனதில் புதிய ஆசைகளும் மற்றது வித்தியாசமான சிந்தனைகள் பிறக்கும். உடல் உழைப்புக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பேச்சுக்களில் வந்து அனுபவம் வெளிப்படும். நுட்பமான சில விஷயங்களை எளிமையாக வந்து புரிந்து கொள்வீர்கள். கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான உதவிகள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நெருக்கமானவர்களின் ஒத்துழைப்புகள் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். மற்றது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் திறமைக்கு உண்டான மதிப்பும் பொறுமையும் கிடைக்கும். புதிய வேலை மற்றது இடமாற்றம் சார்ந்த முயற்சிகளில் வந்து இருக்கிறவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து கிடைக்கும். வேலை செய்யும் இடத்துல தேவையற்ற பேச்சுக்களை வந்து தவிர்க்கவும் இழுபறியான சில பணிகளை வந்து எளிமையாக செய்து முடிப்பதற்கான யுக்திகளை வந்து கண்டறிவீர்கள். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அனுகூலமான சூழல்கள் அமையும். நீண்ட நாட்களாக விற்பனை ஆகாமல் இருந்த பொருட்கள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். மற்றது ஆன்மீக விஷயங்களில் மனம் ஈடுபடும். அரசு சார்ந்த நிலைப்பாடுகளை புரிந்து அதற்கேற்ப வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் சில மாற்றங்களை மேற்கொள்வது லாபத்தை வந்து அதிகரிக்கும். ஆன்மீக விஷயங்களில் மனம் ஈடுபடும். அரசு சார்ந்த நிலைகளை வந்து புரிந்து அதற்கேற்ப வியாபாரத்தில் சில மாற்றங்களை மேற்கொள்வது லாபத்தை வந்து அதிகரிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மனதளவில் வந்து புதுவிதமான தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்து உருவாகும். நிதானமான பேச்சுக்கள் நன்மதிப்பை வந்து பெற்றுத்தரும். குடும்ப உறுப்பினர்களிடத்துல சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். பணி சார்ந்த சில முயற்சிகள் சாதகமாக முடியும். சுப காரியங்களில் இழுபறியான சூழல் வந்து ஏற்பட்டு மறையும். மற்றது பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கட்சியில சில புதிய பொறுப்புகள் வந்து கிடைக்கும். தொண்டர்களின் எண்ணங்களை வந்து புரிந்து செயல்படுவீர்கள். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வதற்கான வாய்ப்புகள் வந்து அமையும். உயர் பொறுப்பில் இருக்கிறவர்களின் ஆதரவுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாகும். சக கலைஞர்களுக்கும் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். ரசிகர்களின் எண்ணங்களை வந்து அறிந்து செயல்படுவது மேன்மை தரும். புதிய தொழில்நுட்ப ஒத்துழைப்புகள் மூலம் சில மாற்றங்கள் கூட உங்களுக்கு வந்து கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்களின் ஆலோசனைகளும் வழிகாட்டுதல்களும் நன்முறையில் அமையும். எதிர்பார்த்த உயர்கல்வி வாய்ப்புகள் வந்து சாதகமாகவும் இருக்கும். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் கும்பராசி அன்பர்களுக்கு நெருக்கமானவர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கடன் சார்ந்த சில உதவிகள் சாதகமாகும். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் கும்பராசி அன்பர்களுக்கு வாகன பயணங்களில் மித வேகம் வந்து வேண்டும். மற்றது ஆடம்பரமான செலவுகளை வந்து குறைத்து கொள்ளணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு தீபம் ஏற்றி வணங்கி கந்த சஷ்டி கவசம் படிச்சீங்கன்னு சொன்னால் மனதை உறுத்தி வந்து இருந்த அந்த பிரச்சனைகள் வந்து தீரும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.